எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த அதாவது பதிவு இல்லை, இது இது வந்து மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலுடைய உட்பிரகாரம். மன்னார்குடி பெரிய கோவில், ராஜ மன்னார்குடி பெரிய கோவில் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதாவது இந்தியா முழுவதும் தெரியும். வெளிநாடுகளில் உள்ள மலேசியா தமிழர்கள், அப்புறம் வந்து சிங்கப்பூர் தமிழர்கள், இன்னும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் மட்டும் இல்லை, இந்தியர்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த வித்யா ராஜகோபாலன் வீற்றிருக்கக்கூடிய இந்த அற்புதமான ராஜகோபால சுவாமி சன்னதி உட்பிரகாரம் இது. இதை ஏன் நம்ம வந்து இந்த கோவில் எடுத்து இதை வந்து வீடியோவாக எடுத்து இதை நம்ம யூடியூப்பில் பதிவேற்றம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நேயர் ஒருத்தர் வந்து பிரகதீஷ் அப்படிங்கிற ஒரு சிங்கப்பூர்லேருந்து கேட்டுக்கிட்டார். அதாவது வந்து அவர் வந்து பூர்வீகம் வந்து ராஜமன்னார்குடியை சேர்ந்தவர். அவர் வந்து பிறந்ததுலேருந்து இங்கே வரல, இங்கே வந்தது கிடையாது. பிறந்ததெல்லாம் சிங்கப்பூரில் தான். அவங்களுடைய பாட்டனார் அப்பா அவங்களுடைய பூர்வீகம் வந்து ராஜமன்னார்குடி. அதனால் எனக்கு வந்து அந்த ராஜமன்னார்குடி திருக்கோவிலை நீங்கள் வீடியோ உங்கள் வீ உங்கள் யூடியூப்பில் வீடியோவாக பதிவிடுங்க அதை எடுத்து அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் கேட்டுக்கிட்டதுக்காக அவருக்காக தான் அந்த பதிவை போடுறோம். அதாவது ராஜகோபால சுவாமி சன்னதியில் நம்ம வந்து கருவறைக்குள்ளே வந்து கருவறைக்கு பக்கத்துலலாம் போய் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நம்ம உட் கருவறைக்கும் கொஞ்சம் பக்க கொஞ்சம் அருகாமையில் உள்ள உட்பிரகாரம், இதெல்லாம் வந்து உட்பிரகாரம். ஆமாம், அதாவது வந்து ராஜகோபால சுவாமி கோவில், மண்ணை ராஜகோபால சுவாமி திருக்கோயிலுங்கிறது வந்து மிக பிரசித்தி பெற்றது. எப்படி தான் கட்டினாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து வேலை அதில் வந்து அவ்வளவு தூண்கள், அவ்வளவு பெரிய கற்களால் ஆன சுவர்கள். அப்புறம் வந்து இன்னும் எடுத்துக்கிட்டால் அதை வந்து உள்ளே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து விவரிக்க முடியாத அளவு வந்து அற்புதமான கலை நுணுக்கம்லாம் உண்டு. இந்த கோவிலில் வந்து எப்படின்னு சொன்னாக்கா, ராஜகோபால சுவாமியும் பக்கத்தில் வந்து செங்கமல தாயாரும் வீற்றிருக்காங்க. அதாவது கஜலட்சுமின்னு சொல்லக்கூடிய லட்சுமி தேவி வந்து செங்கமல தாயாராக இங்கே வீற்றிருப்பதாக ஐதீகம். இங்கே வந்து வித்யா ராஜகோபாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜகோபால சுவாமியுடைய திரு அவதாரம் இந்த இடத்துல நடைபெற்றதாக வந்து புராணங்கள் கூறுகிறது. இந்த ராஜகோபால சுவாமி கோவில் அப்படிங்கிறது வந்து மிக அற்புதமான பெயர். அதாவது வந்து எல்லா விதமான அரசியல்வாதிகளும் இந்த கோவிலில் வந்து தன்னுடைய அரசியல் முன்னேற்றத்திற்காக வழிபட்டு சென்ற ஸ்தலம் அது. மன்னர் காலத்திலிருந்து இன்றைய அரசியல்வாதிகள் வரலும் வந்து இந்த கோவிலை, இந்த திருக்கோவிலை வந்து தன்னுடைய அரசியல் முன்னேற்றத்துக்காக பேர்லேயே நம்ம பார்க்கலாம், ராஜகோபால சுவாமி. அந்த ராஜமன்னார்குடின்னு சொல்லுவோம். இந்த இந்த கோவில், இந்த திருக்கோவில் வீற்றிருப்பது வந்து ராஜமன்னார்குடி. ராஜமன்னார்குடின்னு ஏன் பேர் வந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால், ராஜகோபால சுவாமி கோவில் அங்கே இருக்கிறதுனால தான் இதுக்கு ராஜமன்னார்குடிங்கிற பேர் வந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு வர்ற அந்த இந்த ஸ்தலம்லாம் வந்து இது வந்து எப்படின்னு சொன்னால், இது வந்து உள்ள அதாவது கோவிலுடைய இப்போ நம்ம எப்படி வர்றோம்னா கோயில் உட்பிரகாரத்திலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு வர்றோம். இது வந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இப்போ உட்பிரகாரம் ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தோம்ல அதுதான். அதுலேருந்து நம்ம வெளியில் வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அந்த தூண், அவ்வளவு தூண்கள், அந்த கால் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி மன்னார்குடியில் இது ஆயிரங்கால் மண்டபம் கிடையாது. ஆனால் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல, ராமேஸ்வரம் இந்த இது மாதிரி கோயில்கள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அதுக்கு எந்த வகையிலையும் சளைக்காத அளவு இங்கேயும் அவ்வளவு தூண்கள் காணலாம். நிறையா தூண்கள். இதெல்லாம் எப்படி ஏற்றுனாங்க, எப்படி இந்த தூணெல்லாம் வந்து ஒரே கல்லால் வந்து அந்த தூணை வந்து செஞ்சு அதில் அமர்த்துனாங்க, அதெல்லாம் பெரிய விஷயம். இது வந்து நம்ம அங்கேருந்து வெளியாகிறோம். ஒவ்வொரு நாளும் வந்து அங்கே நிறையா பக்தர்கள் வருவாங்க. ரெண்டாவது மன்னார்குடிக்கு வந்து மன்னார்குடியில் உள்ள அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஒரு பொழுதுபோக்காகவே இந்த கோயிலுக்கு வர்றது அமைஞ்சிரும். ஏன் அப்படின்னு சொன்னாக்க அந்த கோவிலுக்கு வந்துட்டு போகிறது அவ்வளவு நிம்மதியாக இருக்கும். காரணம், அதாவது மன்னார்குடியோடைய அந்த பெரிய கடத்தெருன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு ஒரு இப்போ டவுன் இருந்தால் அங்கே பெரிய கடத்தெருன்னு ஒன்று இருக்கும். அந்த கடத்தெருவில் வந்து உங்களுக்கு நேர் ரோடாக இருக்கும். ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நேர் ரோடாக இருக்கும். அதில் அது உள்ளே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வந்து சென்னைக்கு போகிற பஸ்ஸு, அப்புறம் ராமேஸ்வரம் ரூட்டுக்கு போகிற பஸ்ஸு, அப்படியே ஒரு ஒரு ரூட்டில் வந்து பிரியும். இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் வர்ற வரக்கூடிய அந்த பயணிகள் எல்லாமே, அந்த வெளியூருக்கு ரொம்ப தூரம் போகக்கூடிய பயணிகள்லாம் அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் வர்றாங்கல்ல, வரும்போது அவங்க முதல்ல பார்க்குறது வந்து ராஜகோபால சுவாமி திருக்கோயிலுடைய கோபுரம். இதுதாங்க. இது வந்து ராஜகோபால சுவாமி அவரோட கோவிலுடைய அந்த, அதாவது உள்ள நுழைவாயில் இருக்குல்ல, நுழைவாயிலுக்கும் அடுத்த கட்டத்தில் உள்ளது இது. உள்ளே இருக்கும். இங்கே எப்பொழுதுமே ஒரு யானை இருக்கும். யானை நின்று பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிகிட்டு இருக்கும். அது இன்னைக்கு இல்லை. இப்போ நம்ம உள்ளேருந்து கோபுரத்தை எடுக்கிறோம். இது வந்து ராஜகோபால சுவாமி திருக்கோயில் உள்பகுதியிலேருந்து இந்த கோயிலை எடுக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து அந்த ராஜகோபால சுவாமி கோவிலுக்குள்ளேயே உள்ள இடங்க அதெல்லாம். அதாவது வந்து அந்த இப்போ இந்த லைட்டு தெரியுதுல்ல, இதுக்கும் அருகாமையில் இந்த, அதாவது வந்து அந்த இருக்குது பாருங்கள், அவுட்ரு தெரியுது பாருங்கள். இந்த அவுட்ரெல்லாம் வந்து எல்லாம் ஜனங்க உட்காந்துருப்பாங்க. இங்கெல்லாம் வந்து நிறையா வந்து பார்த்தா பெரிய பார்க் மாதிரி இருக்கும் உட்கா கோயிலுக்குள்ளேயே. அவ்வளோ நிலப்பரப்புள்ள கோயில் அது. அது உண்மையாகவே வியக்கத்தக்கக்கூடிய அளவுக்கு அந்த காலத்தில் எப்படி தான் இதெல்லாம் வந்து கட்டினாங்க, எப்படி வந்து இதில் வந்து எத்தனை மக்கள் வந்து இந்த கட்டுமான பணியிலெல்லாம் பயன்படுத்தப்பட்டாங்க, இதுக்கு பெரிய பெரிய நிபுணர்கள். இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம க ஒரு சாதாரண கட்டடத்துக்கெல்லாம் இன்ஜினியர்லாம் ரொம்ப சிறப்பாக சொல்கிறோம். படிப்பு, பல படிப்புகள் இருக்குது, பல விதமான டெக்னாலஜி இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி கட்டினாங்க, பெரிய ஆச்சரியங்க. இது வெளியில் வர்றோம். இப்போ வந்து மன்னை நாராயண சா மன்னை ராஜகோபால சுவாமி கோவிலில் நம்ம வந்து வெளிப்புறத்துக்கு வந்துட்டோம். வெளிப்புறத்துலேருந்து இப்போ இதான் முகப்பு. நம்ம உள்ளேருந்து ஃபஸ்ட்டு வந்து முகப்புலேருந்து உள்ளே போகாமல் உள்ளே இருந்து அந்த, ஏன்னா கருவறைக்குள்ளே போ போட்ட நம்ம எடுக்க முடியாத வீடியோங்கிறதுனால அங்கேருந்தே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வர்றோம். வந்து இப்போ வெளியில் வந்துட்டு இது வந்து பக்கத்துலேயே உள்ள நரசிம்மர் ஆலயம். அதாவது வந்து நம்ம ம மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நரசிம்மர் ஆலயம் இருக்கும். இதுக்கும் பக்கத்தில் வந்து ராஜகோபால திருமண மண்டபம் இருக்கும். இதான் நரசிம்மருடைய ஆலயம். இது உள்ளே போய் நரசிம்மரை வழிபடலாம். வழிபட்டுட்டு அதுக்கும் பிறகு நம்ம வந்து உள்ள கோயிலுக்குள்ளே செல்லலாம்.
கோயில் வந்து மன்னார்குடி கோயில் அப்படிங்கிறது வந்து அந்த கோயிலேருந்து நேர் ரோடு இருக்கும். இப்போ அதாவது வந்து மன்னார்குடி கோயில் இந்த இந்த தெரியுது பாருங்கள், இது வந்து நேர் ரோடு. கோயிலேருந்து நேராக ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டருக்கு வந்து ஒரே ரோடு. ரொம்ப வீதி ஃபுல்லாக மக்கள். அந்த மக்கள் பூரா கோவில், அதாவது மன்னார்குடி பெரிய கடத்திற்கு போனாலே கோபுர தரிசனம் உண்டு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவோம். இதாங்க, இதான் வந்து ஒரு நுழைவாயில். முதல்ல வந்து நம்ம கோபுரத்தை பார்க்குறோம். கோபுரத்துக்கு முன்னாடி உள்ள பகுதி இது. மிக அற்புதமான கலை நுணுக்கத்தோடு மிக பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்ட அற்புதமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லணும். மன்னை ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான காட்சிங்க. அந்த காட்சியை பார்க்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இது எல்லாத்தோடையும் ஒரு முக்கியமான விஷயம், அந்த இடத்துல இறைவன் நேரடி அவதாரம் புரிஞ்ச இடம். ராஜகோபால வித்யா ராஜகோபாலனாக இந்த இடத்துல வந்து அவதாரம் செய்தார் என்பது நிதர்சனமான உண்மையாக புராணங்கள் கூறுகிறது. ஆதலால் வந்து நம்ம இங்கே வந்து இந்த மன்னை ராஜகோபால சுவாமி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் வித்யா ராஜகோபாலனோட கருணையால் எல்லா செல்வங்களும் பெற்று நல்லா வாழலாம்னு சொல்லி.